வீடியோவின் வழியாக, அதாவது காணொலியின் வழியாக நமது ஜோதிட பதிவுகளை கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நமது வலைதளத்தின் வழியாக எழுத்துப்பூர்வமான ஜோதிட பதிவுகளை படித்து வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ இணைப்பு வழிகளிலேயோ தங்களுக்கான ஜாதக பலன்களை பெற்றுக்கொண்ட அன்பர்களுக்கும் என அனைவருக்கும் முதலில் நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். லக்னம் தொட்டு பன்னிரண்டு ஸ்தானங்களில் நவகிரகங்கள் இருந்தால் ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்களை பொதுவான அடிப்படையில் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் கடைசி பதிவாக சந்திர பகவான் மூன்றாம் வீட்டில், அதாவது ராசி சக்கரத்தில் ஒரு லக்னம் தொட்டு எண்ணக்கூடிய மூன்றாவது வீட்டில் மூன்றாவது ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருந்தால் ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இப்போது செவ்வாய் கிரகம், செவ்வாய் பகவான் ஒருவர் ராசி சக்கரத்தில் லக்னத்திற்கு இருந்து என்ன வரக்கூடிய மூன்றாவது வீட்டில் இருந்தால் ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்களை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். செவ்வாய் மூன்றாம் வீட்டில் சாதகமான நிலையில் ஒருவர் ஜாதகத்தில் இருக்க நேர்ந்தால் மன உறுதி மிக்கவராக இருப்பார். மனதில் பட்டதை தயக்கமில்லாமல் பேசக்கூடியவராகவும், கோபம் இருந்தால் உடனே அதை கொட்டி விடுவார். அதாவது கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்று சொல்வார்கள். அதுபோல கோபமும் நல்ல குணமும் ஒருங்கே கொண்டவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகிறது. மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சாதகமான நிலையில் இருக்கும்போது சுயதொழில் செய்யும் ஆர்வம் அதிகமாக ஏற்படும். சூழல் அமைந்தால் அதற்கு உண்டான முயற்சி செய்வார். வரக்கூடிய சவால்களை தயங்காமல் ஏற்றுக்கொண்டு போராடுவார். வலிமை வாய்ந்தவராகவும் தைரியமானவராகவும் புதிய சிந்தனைகளை செயல்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு முனைப்பு கொண்டவராக, இனிஷியேட் பண்றதுல ஒரு ஒரு ஸ்கில் காட்டக்கூடியவராக, ஒரு ஃபோர்ஸ் காட்டக்கூடியவராக இருப்பார். அதே போல் ஆக்கப்பூர்வமாக யோசிக்கக்கூடியவர், சொந்தமாக திட்டங்களை வகுக்கவும் அதை அதை செயல்படுத்துவதில் வெற்றி காண்பதில் தேவையான உழைப்பையும் கொடுக்கவும் தயங்காதவர். சகோதரர்களுடன் ஒரு வலுவான பந்தம் அல்லது உதவி பெறுவார். எப்போதும் ஒரு கூட்டத்துக்கு நடுவில் இருக்க விரும்புவார். அந்த கூட்டத்தில் நடுவில் தன்னையும் ஒரு முக்கிய பகுதியாக சேர்த்து கொண்டு தன்னை உயர்த்தி கொள்ளவும் விரும்புவார். அதற்கான வாய்ப்பும் அவருக்கு ஏற்படும்.
செவ்வாய் கிரகம் ஒரு ஒரு ராசி சக்கரத்தில் லக்னத்திலிருந்து மூன்றாம் வீட்டில் பாதகமான நிலையில் இருக்க நேர்ந்தால் சகோதர சகோதரிகளுக்கு உறவு வந்து சுமூகமாக இருக்காது. சகோதரக்காரர்கள் செவ்வாய் இருக்கக்கூடிய காரணத்தினால் சகோதர ஸ்தானத்திலே இருக்கும்போது அந்த சகோதர சகோதரிகளுக்கு உறவு சுமூகமாக இருக்காமல் போகக்கூடிய வாய்ப்பு உண்டாக்கும். சிலருக்கு சகோதர உறவுகளால் பாதிப்போ வாய்ப்போ அல்லது சகோதர சகோதரிகள் உறவுகளில் ஏதேனும் பகைத்தன்மை பகைத்தீ பரவ வாய்ப்பு உண்டாகக்கூடிய தன்மை. இங்கு இருக்கக்கூடிய செவ்வாயாகப்பட்ட சனி ராகு கேது ஆகிய கிரகங்களின் சாரம் மட்டும் பெற பெறாமல் இருந்தால் நல்லது. அதே போல கோபத்தாலும் முரட்டுத்தனத்தாலும் தனக்கோ அல்லது பிறருக்கோ தீமை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த மூன்றாம் வீட்டில் செவ்வாய் கிரகம் பாதகமான நிலையில் இருக்கும்போது இது போன்ற நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிரயாணங்களால் எச்சரிக்கையாக இருக்க இருக்க வேண்டும். அதாவது பயணங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சொந்தமாக காரையோ அல்லது பைக்கையோ டிரைவ் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொறுப்போடு டிரைவ் பண்ணணும். கிடைந்த ஒரு பொறுப்புகளை பதவிகளை வரட்டு கௌரவத்தால் தட்டி கழிக்கக்கூடியவராக இருப்பார். அதாவது நல்ல பொறுப்புகள் நல்ல ஒரு பதவிகள் கிடைக்கப்பெறுமானால் அதை ஒரு வரட்டு கௌரவத்தை சொல்லியோ அல்லது தன்னுடைய ஒரு அசால்ட் என்று சொல்வார்கள், அந்த தன் தன்மையில் அதை தட்டி கழிக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் பொறுப்பு முக்கிய நல்ல பொறுப்பாக இருக்கும். ஆனால் இவர்கள் தட்டி கழித்து விடுவார். உறவினர்களுடன் வாதாடும் போக்கு சில சமயங்களில் சட்ட மோதல்களையோ வம்பு வழக்குகளையோ கொண்டு வரலாம். அதனால் இறப்பு இழப்புகளுக்கு வாய்ப்பு உண்டாகக்கூடிய தன்மை உண்டு. காதில் ஏதேனும் குறைபாடுகள் உண்டாக இந்த மூன்றில் செவ்வாய் பாதகமான நிலையில் இருக்கும்போது வாய்ப்பு உண்டு. கொலை அல்லது வன்முறை போன்ற எண்ணங்கள் எழுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை தவிர்த்து கொண்டு மனம் சாந்தி அடைய உண்டான வழிபாடுகளை செய்து சாந்தி பண்ணிக்கொள்ள வேண்டும். மூன்றில் செவ்வாய் இருந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான சாதகமான மற்றும் பாதகமான பலன்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் மற்றொரு கிரகம் மூன்றாம் வீட்டில் இருந்தால் ஏற்படக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்களை பார்ப்போம். ஒத்துழைப்பு கொடுத்த அன்பர்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.